வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். பஸ்ஸை விட்டு இறங்கிய பாரதி கையசைத்தாள். திங்கட்கிழமை பார்க்கலாம், சியூ. பஸ் போய்விட்டது. பஸ் ஸ்டாப்பில் கண்ணன் மட்டுமே நின்றிருந்தார். சற்றென்று, என்ன தாரணி மேடம்? அட அதெப்படி நான் தானே கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? மேடம், எனக்கு கண்ணு மட்டும்தான் பார்க்க முடியாதே தவிர மற்ற எல்லா பாகங்களும் உங்களை விட டபுளாக வேலை செய்யும். ஒரு குரலை ஒரு தடவை கேட்டாலே ஆழமாக பதிவாயிடும். அடுத்த முறை அந்த குரலை கேட்ட உடனே இன்னார்தான்னு தெரிஞ்சிடும். சூப்பர். பாரதி கலகலவென்று சிரித்தாள். சரி, இன்னைக்கு சனிக்கிழமை, ஆஃபீஸில் வேலை இருக்கோ? இல்லை கண்ணன், பேங்க் வரைக்கும் போகணும். அப்போ சௌகரியமாக போச்சு, நானும் அங்கே தான் போகணும். கூட்டிகிட்டு போகிறீங்களா? ஓ எஸ், போகலாமே. என்ன பேங்க்கில் பணம் எடுக்கணுமா? இல்லை கண்ணன், ஒரு லோன் விஷயமா மேனேஜரை பார்க்கணும். சாரி மேடம், உங்களுக்கு எதுக்கு லோன்? அட, நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? வீட்டில் வரன் பார்த்துட்டு இருக்காங்க, திடீர்னு முடிவாயிட்டா பணம் தேவைப்படுமே, அதுக்கோசரம்தான் அட்வான்ஸாக கேட்டு வைப்போம்னு. வாழ்த்துக்கள் மேடம். மணி என்னாச்சு? ஒம்பது ஆறுது. இன்னும் அரை மணி நேரம் இருக்கே பேங்க் திறக்கிறதுக்கு. ஆமாம் கண்ணன், ஆஃபீஸ் பக்கம்தானே, அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால் சரியாயிடும். அதுவும் சரிதான். ஆஃபீஸ் இன்னைக்கு திறந்திருக்குமில்ல? ஜிஎம் வருவார், பியூன் ராஜன் கூட வந்திருப்பார். அப்போ ராஜன் கையால் காஃபி சாப்பிட்டு போலாங்கிறீங்க. சரி போயிடலாம். பாரதிக்கு இந்த வைகாசியோடு இருபத்தைந்து முடிகிறது. நல்ல சிவந்த உடல், கட்டான தேகம், எவரையும் வசீகரிக்கும் தன்மை. ஆஃபீஸ் வந்துவிட்டது. அடட கண்ணன் வாங்க, இந்த பொண்ணை எங்கே பிடிச்சிங்க? என்ன ராஜன் சார், பேங்க் போகலான்னு புறப்பட்டேன். ஊர்லேருந்து பஸ் வந்துடுச்சு. காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டேன். ரோட்டை கிராஸ் பண்ணலான்னு நின்றுட்டு இருந்தப்ப பாரதி மேடம் வந்திருந்தா வந்தாங்க. அவங்களும் பேங்க்கு தான் போகிறேன்னாங்க. அது சரின்னு வந்தேன். மணி ஒம்பது ஆச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு ரெண்டு பேரும் வந்தோம். பாரப்பா, அவனவன் ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கு வந்தால் நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வரீங்க. காஃபி சாப்பிட்றீங்களா? அப்புறம் அதுக்காக தான் வந்திருக்கோம். போயிட்டு சீக்கிரமாக வாங்க. காசை பஸ்ஸில் இருந்து எடுக்க போனார் கண்ணன். அதற்குள் பாரதியை கொடுத்து அனுப்பினாள். கண்ணன், உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே கண்ணு தெரியாதா? பிறந்தப்பெல்லாம் கண்ணு நல்லா தான் தெரிஞ்சது. மூணாவது படிக்கிற வரைக்கும் கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் விஷக்காய்ச்சல் மாதிரி வந்துச்சு. கண் அப்போ நீல நிறமாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நேரத்தில் புளியங்க அடிக்க எவனோ வீசின கல் என் கண்ணில் பட்டு காயமாயிடுச்சு.
ஆஸ்பத்திரிக்கு போகாமல் எண்ணெயை காய்ச்சி கண்ணில் விட்டாங்க. அப்புறம் கொஞ்சமாக தெரிஞ்ச பார்வையும் சுத்தமாக போயிடுச்சு. அப்புறம் நான் பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சமில்லை. நான் இருக்கிறது கிராமந்தானே, கக்கூஸ் வசதியெல்லாம் கிடையாது. ஊருக்குள்ளே வெளியே காட்டுக்குள்ளே தான் போகணும். கண்ணு தெரியாதனா தனியே போக முடியாது. தம்பி தான் கூட்டிகிட்டு போகணும். அவன் பண்ணுற அட்டூழியும் சொல்லி தீராது. சோறு போடுற அம்மா ஒரு பக்கம் செத்து போகிற மாதிரி பேசுவா. தம்பி ஒரு பக்கம். இதனால் சாப்பிட்றதையே நிறுத்திட்டு தண்ணியை குடிச்சிட்டே காலத்தை ஓட்டினேன். வாரத்துக்கு ஒரு தாட்டி அப்பா டவுன்லேருந்து வருவார். அவர் தான் எனக்கு அனுசரணையாக நடந்துப்பார். கொஞ்ச நாள் அவரால் சகிக்க முடியாமல் கிறிஸ்டின் ஹாஸ்டலில் சேர்த்தாரு. அங்கே தான் பத்தாவது வரைக்கும் படித்தேன். சேர் பின்னுற தொழில் கற்றுக் கொடுத்தாங்க. பெரிய பெரிய ஆஃபீஸில் வேலை கிடச்சிது. என்னை மாதிரி இருக்கிறவங்கள வச்சு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறேன். ஏதோ ஓரளவுக்கு வசதியாக இருக்கேன். இப்போ வீட்டில் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆனால் அது எனக்கு இஷ்டமில்லை. உங்களை மாதிரி நாலு நல்ல ஜனங்க கூட பழகிறதே மனசுக்கு நிம்மதியை தருது. அது சரி என்ற கதை பெருசு, அது இன்னைக்கு தீராது. ராஜண்ணா வந்தாச்சு போல இருக்கு, காஃபி மணக்குதுங்க பாரதி மேடம். ஆமாம் சாப்பிடுங்க, மணி பத்தரையாச்சு, புறப்படலாம். பேங்க்கில் ஏகப்பட்ட கூட்டம். பாரதி, கண்ணன் உங்களுக்கு என்ன பணம் எடுக்கணுமா? இல்லை மேடம், பாஸ்புக் என்ட்ரி போடணும், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் மேனேஜரை பார்த்துட்டு வாங்க. பாரதி மேனேஜர் அறைக்குள் நுழைந்த ஐந்தாவது நிமிடத்தில் வெளியே வந்தாள். கண்ணன் பாஸ்புக் என்ட்ரியை போட்டுவிட்டு சோஃபாவில் அமர்ந்திருந்தார். கண்ணன், போலாமா? என்ன மேடம் அதுக்குள்ளே வேலை முடிஞ்சு முடிஞ்சிடுச்சா? இல்லை கண்ணன், மேனேஜர் ரொம்ப பிஸியாக, அடுத்த வாரம் வர சொன்னார். அதே சமயம் பாரதி ஹேண்ட்பேக்கில் செல்போன் அழைத்தது. ஹலோ, நான் அம்மா பேசுகிறேன். அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னாரு. ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், நீ உடனே புறப்பட்டு வா. கண்ணன், அப்பாவுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கா, நான் புறப்படட்டுமா? மேடம் உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா நானும் கூட வரட்டுமா? ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாமா என்று கண்ணன் கேட்கவும் பாரதிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆஸ்திரி பக்கம்தான் இருந்தாலும் இவர் எதற்கு? இவரை பார்க்கவே ஒரு ஆள் வேணும். இவர் வந்து என்ன செய்ய போகிறார்? இருந்தாலும் அவளது உள்மனது அவரை அழைத்து போக அனுமதிக்கவே சரி வாங்க என்று ஒரு ஆட்டோவை பிடித்து ஆஸ்பத்திரிக்கு விரைந்தார்கள். வாசலில் பாரதியின் அம்மாவும் தங்கையும் நின்றிருந்தனர். அக்கா, அப்பாவை ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்கா. உடனே இருபத்தைந்தாயிரம் கட்டணுங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நம்மக்கிட்ட காசே கிடையாது. உன்னோட நகை ஏதாச்சும் வச்சு பணம் ஏற்பாடு பண்ணலாமாக்கா? என்னோட நகையை வச்சா கூட அவ்வளவு தேராதே. உள்ளே அப்பாவை பார்க்க முடியுமா? இல்லைக்கா, யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டா. கண்ணன், அப்பாவை ஐசியூவில் வச்சுருக்காங்களாம், யாரையும் உள்ளே அனுமதிக்க மாட்டாங்களாம். நீங்கள் எப்படி இங்கிருந்து?
ஏழில் போய் காந்திபுரத்தில் இறங்கி அங்கேருந்து செம்மேட்டுக்கு பஸ் பிடிச்சி ஊருக்கு போயிடுவீங்களா? மேடம், தப்பாக நினச்சிக்காதீங்க. பணம் ஏதோ வேணும்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சு. எவ்வளோ வேணும்னு தெரிஞ்சால் நான் ஏதாவது உதவி பண்ணலான்னு பண்ணலாமில்ல? அவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்குமா? இருபத்தஞ்சாயிரம் வேணுமா? இன்னும் எவ்வளோ தேவைப்படுமோ தெரியல. பேசாமல் ஜிஹெச்சுக்கு போயிடலாமான்னு யோசனை பண்ணுறேன். மேடம், இந்த ஹேண்ட்பேக்கை வாங்கிக்கோங்க. அதில் ஐம்பதாயிரம் இருக்குது. என் தம்பி கல்யாணத்துக்காக எடுத்தேன். அதை விட இதுதான் முக்கியம். இன்னும் வேணும்னாலும் பேங்க்கில் இருக்க எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு எவ்வளோ பணம் கட்டணும்னு பார்த்து கட்டுங்க. பாரதிக்கு பொட்டில் அரைந்த மாதிரி கிறுகிறுத்து போனது. எதை நம்பி எதற்காக கொடுக்கிறார்? மேடம், நீங்கள் எந்த யோசனையும் பண்ண வேண்டாம். நான் எந்த எதிர்பார்ப்பிலும் இதை கொடுக்கல. மனிதாபிமானம் தான் உங்களுக்கு உதவுறதுக்கு இப்போ என்கிட்ட இருக்கே, அதுக்காக கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எடுத்துக்கோங்க. பத்து நாட்களில் அப்பா தேறி வீடு வந்து சேர்ந்தார். பாரதியை பெண் பார்த்து விட்டு போனவர்கள் அப்பா நிலையால் ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அப்புறம் சீர் சனத்தையெல்லாம் யார் செய்வார்கள்? அதற்காக ஒரு லட்சம் ரூபாய் முதலில் கொடுத்துவிட வேண்டும் என்று கண்டிஷன் எல்லாம் போட்டார்கள். இப்போதைய நிலையில் கல்யாணம் செய்யவே முடியாத நிலை. அப்பாவின் உடல் தேரவே அங்கே இங்கே என்று கடனை வாங்கி இருக்கிற நகையெல்லாம் பேங்க்ல வைத்து அப்பாவை பிழைக்க வைக்க வேண்டி இருந்தது. கடைசியில் எங்களால் இப்போதைக்கு முடியாது, நீங்கள் வேற இடம் பார்த்து கொள்ளுங்கள் என்று அனுப்பிவிட்டாள். மாலை மணி நான்கு இருக்கும். பத்து நாள் அலைந்த களைப்பில் எல்லோரும் அசந்து தூங்கி கொண்டிருந்தனர். கதவை தட்டும் ஓசை கேட்டது. பாரதி தான் கதவை திறந்தாள். கண்ணன் கண்ணனும் அவர் அப்பாவும் நின்று கொண்டிருந்தனர். பாரதியின் மனசுக்கு இதமாய் இருந்தது. வாங்க கண்ணன். அப்பாவா? ஆமாம்மா. அப்பாவை பார்த்து ஒரு கூடை பழங்களை எடுத்து வைத்தார்கள். கண்ணனுக்கு எப்படி நன்றி செலுத்துவதென்றே தெரியவில்லை. அன்று மட்டும் அவர் பணம் கொடுத்து உதவவில்லை என்றால் அப்பா பிழைத்திருக்கவே வாய்ப்பில்லை. அது மட்டுமா, அன்று முழுக்க ஆஸ்பத்திரி வாசலிலே காத்திருந்து விசாரித்து கொண்டே இருந்தார். இந்த பத்து நாளும் தினமும் ஒரு முறையேனும் வந்து விசாரித்து விட்டு செல்வார். அவருடைய அப்பா தன் அப்பாவிடம் ஏதோ பேசி கொண்டிருந்தார். என் பையனுக்கு கண்ணு தான் குருடா போச்சு, வேற எல்லாம் எல்லாம் சம்பாரிச்சிட்டான். ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டியது என் கடமை. ஆனால் பார்வை இல்லாதவனுக்கு யார் பொண்ணு தருவா? எந்த பொண்ணு கட்டிக்க வருவா? பாரதியின் மனசு சற்றென்று முடிவெடுத்தது. அப்பா, அவங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா நான் அவரை ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு பண உதவி செஞ்சதுக்கு மட்டுமல்ல, அவரை முன்னாடியே மனசில் விரும்பிட்டு தான் இருந்தேன். சரியா? சரிங்களா? சரிதான் என்பது போல் கண்ணனும் ஆமோதித்தான் மனதுக்குள். அவள் மேல் ஒருதலை காதலாய் இருந்தது. இவ்வளவு விரைவில் கனியும் என்று எதிர்பார்க்கவில்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அனைவருக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.